ஆமீன், ஆவியிலே வளர்வதற்கு தெய்வம் கொடுத்த நல்ல, ஆமீன், பொக்கிஷம் இந்த வேத புஸ்தகம். இதை சுமந்துக்கிட்டே போகணும். தலையில தூக்கி வச்சு சுமக்கணுங்க. ஹலோ, நம்ம பிள்ளைய தூக்கி கொஞ்சிரும் மக்களே அப்படிங்க. எடி பிள்ளைட்ட அதை விட மேலானது அப்படியே உம்மா கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ம், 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 அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா சொல்லலாமா? ஏன்னா இதுக்குள்ள ஜீவன் இருக்கு, இதற்குள்ள பலன் இருக்கு, இதுக்குள்ள கர்த்தருடைய மகிமை இருக்கு, இது கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கு, கர்த்தருடைய ஆறுதலான வார்த்தைகள் இருக்கு. நீ தேவைப்படுற நேரத்தில் உனக்கு எது தேவையோ அதை கொடுக்கக்கூடிய சக்தி இதற்குள்ள இருக்குது. இது சாதா ஒரு புக்கு மாதிரி உன் கண்ணுக்கு தெரியல, ஆனா இதற்குள்ள ஜீவன் இருக்கிறது. நீ வச்சிருக்கிற சொத்து கூட இதுக்கு மதிப்பிட முடியாது, அதை விட உயர்ந்த சொத்து இது. இருந்தா உனக்கு ஆயுசு பெருகுங்க. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது இருந்தா உன் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குங்க. இது இருந்தா உன் பிள்ளைங்க